ramadoss இப்போ சொன்னார் இல்லையா, 4 செல்ஃபோனு, உனக்கு 2 அடுக்கு மாளிகை, அப்புறம் 2 கார். அது ரொம்ப தப்பான கம்மியான தகவல். அவங்க நிறைய வச்சுருக்காங்க. அவர் வச்சிருக்கிற அந்த இப்போ புது வீடு, அது புதுசுனா போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் தான் அதை ரெஜிஸ்டர் பண்ணாங்க. sowmiya anbumani பேரில் பண்ணியிருக்காங்க. 100 கோடி ரூபாய் அது ஒர்த்து. 23 கோடி ரூபாய் பத்திரப்பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே வந்து அவங்க அப்பா பக்கத்தில் பார்க்கிங் லாட், இந்த கார்லாம் வந்தால் நிற்கிறதுக்காக, இந்த நிறுத்த வசதிக்காக அவங்க பண்ணியிருக்காங்க. அது 7 கோடின்னு சொல்லி 25 கோடி. இப்போ 125 கோடி ரூபாயில் ஒரு வீடு வாங்கிட்டார், அங்கே கட்டிட்டாங்க. அது ஏற்கனவே எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சுருக்காங்க. அப்போவே வந்து அவங்க பிரச்சனைகள் வந்து விரிச்சல் விட ஆரம்பிச்சது. அரசல் புரசலாக இருந்தது, வெளியே தெரியல.
தைலாபுரம் தோட்டம் எப்படி இருக்கோ அதே போல் இங்கே ஈசிஆரில் பனையூரில் இவரோட
ஆமாம், ஈஸியாக இது நிறைய இடத்துல இருக்குது. அவங்க வந்து அவங்களுக்கு 30 கார் இருக்குதுங்க. அவர் வந்து 4 செல்ஃபோனு, 30 காரு, ஒன்றே ஒரு நம்பர் மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கின்னு அதையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா யாரும் கட்சிக்காரங்களே தொடர்பு கொள்ள முடியாது. வேறு வேறு இதுக்கு யூஸ் பண்ணுறாருன்னு அவர் அவங்க அப்பா தான் அவரை பற்றி சொல்கிறாரு. ஸோ